ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Gem T V நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலிருந்து மூன்றாவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். ஆமீலிதாட்சமதிகம்ய முதா முகுந்தம் ஆனந்த கந்த மணிமேஷ மனங்க தந்திரம் ஆகே கரஸ்திதி கனீனிக பக்ஷ்ம நேத்திரம் பூத்யை புவேன் மம புஜங்க சயாங்கனாயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், ஆமீலி தாட்சம் அதிகம்ய முதா முகுந்தம், அதாவது நம்மளோட லக்ஷ்மி வந்து முழுசா திறந்து வச்ச கண்ணோட நம்மளோட இதை ஹரிய, நம்மளோட நாராயணனை, நம்மளோட விஷ்ணுவை, பெருமாளை பார்த்துட்டு இருக்காளாம். அதுவும் நம்ம பெருமாளை வந்து பெருமாளோட எந்த அங்கத்தை, உடல்ல எந்த ஒரு அங்கத்தை பார்த்துட்டு இருக்கான்னா முகத்தை மட்டும்தான் பார்க்கறா தவிர வேற எதையுமே பார்க்கறது இல்லையா. ஏன்னா அதுக்கு இது விளக்கத்தை அடுத்த லைன்லயே சொல்றார். ஆமீலி தாட்சம் அதிகம்ய முதா முகுந்தம் ஆனந்த கந்த மணிமேஷ மனங்க தந்திரம், அதாவது அவரோட முகம் மட்டும்தான் சந்தோஷத்தால் பிரகாசிக்கிறது என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். மாதிரி சந்தோஷம் வந்து விளையாடுற மாதிரி ஒரு முகமாம் நம்மளோட பெருமாளோட முகம். அவ்வளோ அழகான அந்த திருமுகத்தை நம்மளோட லக்ஷ்மி பார்த்துட்டே இருக்காளாம், முழுமையாக கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு. ஆனால் லக்ஷ்மி என்னதான் கண்ணை முழுமையாக திறந்து வச்சு பார்த்தாலும் நம்ம விஷ்ணு அழகான முகத்தோட இருக்கிறதுனால கண்ணை மூடி வச்சுக்கிட்டே தான் இருக்காராம் எப்பயுமே. அதனால கண்கள் மூடி இருக்கும் பெருமாளோட அழகான திருமுகத்தை விரிந்த ஃபுல்லாக விரிச்சு வச்ச, ஃபுல்லாக திறந்து வச்ச அந்த கண்களால் லக்ஷ்மி பார்த்துட்டு இருக்கா, அந்த ஒரு அழகை ரசிச்சுட்டு இருக்கா என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். ஆமீலிதாட்ச மதிகம்ய முதா முகுந்தம் ஆனந்த கந்த மணிமேஷ மனங்க தந்திரம் ஆக்கே கரஸ்தித கனீனி கபக்ஷ்ம நேத்திரம். அதாவது நம்ம விஷ்ணுவோட அந்த பெருமாளோட அந்த முகத்தை பார்த்த உடனே, அந்த ஒரு அழகான முகத்தை பார்த்த உடனே அந்த முகத்துலேருந்து கொஞ்சம் அழகாக அந்த கண்ணு பறிச்சுக்கிறது, நம்ம லக்ஷ்மியோட கண்ணு அந்த முகத்துலேருந்து கொஞ்சம் அழகாக பறிச்சுக்கிறது. அதனால அந்த பெருமாளோட முழு அழகுலேருந்து கொஞ்சம் அழகை பறிச்ச அந்த கண்ணே அவ்வளோ அழகா இருக்குன்னா இப்போ பெருமாளோட திருமுகம் எவ்வளோ அழகா இருக்கும் என்று ஆதிசங்கரர் கேட்கிறார். ஆகே கரஸ்தித கணீனி கபக்ஷ்ம நேத்திரம் பூத்யை புவேன் மம புஜங்க சயாங்க நாயாக. அதாவது ஆதிசயன் மேல சயனிச்சுன்னு இருக்கிற ஆதிசயனன் மேல படுத்துட்டு இருக்கிற நம்மளோட பெருமாளோட அந்த அழகான திருமுகத்தை பார்க்கிறாளாம். அந்த அழகான திருமுகத்தை பார்த்து அந்த அழகான திருமுகத்திலேருந்து கொஞ்சம் அழகை வாங்கிக்கிறாளாம் தன்னோட கண்ணுல. அதனால அதனால தான் நம்ம பார்க்கும்போது லக்ஷ்மியை பார்க்கும்போது அந்த கண்ணே அழகா இருக்கு என்று சொல்வோம். ஏன்னா அந்த அழகு விஷ்ணுவோட முகத்திலேருந்து ஒரு ஒரு சிறு பகுதியை தான் வாங்கியிருக்கா லக்ஷ்மி. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
நம்ம அக்பர், தான்சன், அங்கே இருக்கிற மந்திரிகள், அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ், சைனிகர்கள் எல்லாருமே அந்த காட்டுக்கு போகும்போது அங்கே நம்மளோட அக்பர் எப்பயும் போல ராஜாக்கள் காட்டுக்கு போனாலே ஒன்று வேட்டையாடுறதுக்காக போடுவான். அதனால தான் வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த உபகரணங்கள், அந்த ஒரு அஸ்திரங்கள் எல்லாத்தையுமே தயார் பண்ணிட்டு நம்மளோட அக்பர் அந்த காட்டுக்குள்ளே நுழையிறார். நுழைஞ்சு அங்கே வேட்டையாடுற காரியத்தெல்லாம் பண்ணிட்டு தன்னோட இது சைனிகர்களோட சோல்ஜர்ஸோட சேர்ந்து அங்கே வேட்டையாடிட்டு திருப்பியும் எல்லாத்தையும் க ஓரம் கட்டி வச்சுட்டு தன்னோட குதிரை மேலே ஏறி திருப்பியும் அவரோட ராஜ்யத்தை நோக்கி, அவரோட மாளிகையை நோக்கி போயின்னு இருக்கார். போயின்னு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு இனிமையான ஒரு குரல் கேட்கறது. அது ஒரு பாட்டு மாதிரி அவர் கேட்கறதாம். ஏற்கனவே நான் சொன்னேன், நமக்கு அக்பருக்கு இசை மேலே ஒரு தனி பிரியம், ஒரு தனி அன்பு இருந்தது, ஒரு தனி ஈடுபாடு இருந்ததுன்னு. அந்த ஒரு இது இசையை இப்போ யாரோ பாடின்னு இருக்காமே இருக்கே, பாட்டு பாடுறாலே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறாராம் பின்னாடி. ஏன்னா அவரோட மந்திரியான தான்சன் பின்னாடி தான் வர்றார், அவர் தான் பாடுறான்னு நினச்சிட்டாராம் அவன் அக்பர். ஆனால் இவர் திரும்பி பார்க்கும்போது தான்சன் கம்முன்னு வந்துட்டு இருக்கார். சொல்ல போனால் அவரும் அந்த பாட்டு எங்கேருந்து வருதுன்னு தேடிட்டு இருக்காராம். அப்போ அக்பருக்கு ஒரு இது டவுட் வர்றது தான், ஒரு சந்தேகம் வர்றது தான். நம்ம தான்சன் தான், நம்மளோட மந்திரியா இருக்கிற இந்த தான்சன் தான் உலகத்திலேயே வந்து ரொம்ப இனிமையா பாடுவான், சிறப்பா பாடுவான்னு நினைச்சேனே, அவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு பாடுற இவர் யார் என்ற ஒரு டவுட் வர்றது தான் நம்மளோட அக்பருக்கு. உண்மையாவே அங்க பாடிட்டு இருந்தவர் யார், அவர் எ அவரால் எப்படி அவ்வளோ இனிமையா பாட முடிஞ்சது? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.